Hello friends, இன்றைக்கி வீடியோவில் சுரைக்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் அளவுக்கு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயிலே பொரிய விட்டுடலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இன்றைக்கி நான் குக்கரில் தான் வந்து ஒரேடியாக வந்து கூட்டு வைக்க போகிறேன். நான் அதனால் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம க கடைசியாக வந்து தாளிக்கிற வேலை இல்லை. அதுக்காக இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா ரெண்டு சைஸ் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்பலாம் கூட வதங்க தேவையில்லை, ஏன்னா நம்ம குக்கரில் போடுறப்போ காயோட பருப்போடு சேர்ந்து தக்காளியும் நல்லா அப்போ வெந்துக்கும். அதனால் இப்போ ஒரு கொஞ்ச வந்து பெருங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துக்கலாம். நான் அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். காரத்துக்கு நான் இன்றைக்கி மிளகாய் சேர்க்கலை, அதனால் நான் மிளகாய் தூள் சேர்க்குறேன். மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். மிளகாய் சேர்த்து செய்கிறோம் அப்படின்னா அதோடைய டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் ஒரு டைம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு நான் அன்றைக்கி ஒரு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த பருப்பு தண்ணி எல்லாத்தையும் இது கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து கூட்டு மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன்னா அதனால் வெறும் பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். கூட்டு வந்து செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சா செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு போட்டால் அது நல்லா இருக்காது. பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் சன் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சொரக்காய் வந்து நல்லா மேலே இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சொரக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதே மெத்தட் வந்து நம்ம சொரக்காய் அப்புறம் சவு சவுக்கெலாம் கூட செய்யலாம். சவு சவும் இதே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சவு சவு வந்து நார்மலாக குழம்புலாம் வச்சா நிறைய பேருக்கு பிடிக்காது இல்லையா? குழம்பு கூட்டெல்லாம் இந்த மாதிரி குக்கரில் ஒன்றா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். யாருக்குமே சவு சவுனே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்துடும். இப்போ சொரக்காலாம் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா காயெல்லாம் மூழ்கி தண்ணி நல்லா மேலே இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மீடியம் ஃப்ளேம் மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வந்து வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் அதுவே தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கூட்டு வந்து சாம்பார் சா சாரி சாப்பாட்டு கூடயும் நல்லாயிருக்கும், அதோட இட்லி தோசை கூடயுமே சூப்பராக இருக்கும். டூ இன் ஒன்னாக கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்துட்டு காய் பருப்பு எல்லாம் வெந்து வந்திருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ பார்த்து நம்ம வந்து அதோட திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கா, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே விட்டுடலாம். இல்லை பச்சை தண்ணி சேர்க்குறீங்கன்னா ஒரு கொதி விட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ நமக்கு கரெக்டாகிடும். கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை கொஞ்ச நேரம் சேர்த்துட்டு அவ்வளோதான், நமக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சுரைக்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சுவையும் சூப்பராக இருக்கும்.